நாய் காவலுக்கு.
ம் நீ இருக்கீல, உன்னை மிஞ்சி ஒரு ஆள் வந்துடுவாங்க மாப்பிள்ள.
லைக் எத்தனை வருவாங்க?
அது வருமா மாப்பிள்ள நிறையா.
ஆ
நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒன்று இப்போ அப்புறம் என்ன எல்லாம் ப படிச்சுட்டு இருப்பாங்க இருக்கிறதே நல்லா தான் இருந்துச்சு. முத்து இல்லையா? ரெண்டு பேரும் போனீங்களா?
குட்டியோட நீ வாங்க.
நீ உள்ள போ, வீடியோ உள்ள போ. நீ போ மாப்பிள்ள, உள்ள எப்படி போ. நான் மாமன் நல்லா வீடியோவில் வரேன்ல, வெளியே எப்படி போங்கம்மா. இந்த கடை எப்படி?
சரிப்பா.
ம் சூப்பர். எப்படியா எல்லாத்தையும் உடனே பற்றி விடு. இந்த இங்கிட்ட இதையும் பற்றி விடுவோம்ல. ம் நான் அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுருவோம்ல. எத்தனை கட்டுவீங்க? ரெண்டா ஒன்றா? ஒன்றா ரெண்டா? ஆ இல்லைம்மா, எத்தனை கட்டுவீன்றேன்? ஒன்றா ரெண்டு கட்டுவியா? ரெண்டு கட்டா? மேலே கட்டுறது. ஆ கட்டுக்கோங்க. திங்கிறமே எடுத்து நல்லாயிருக்கும். ஆ ஏ ஆத்தே நானும் சாப்பிடலப்பா. நேரில் இங்கே சாப்பிட்டேன். ரெண்டு வாட்டி சாப்பிட்டு நீங்கள் மூணு வாட்டி மூணாவது வாட்டி ஆயிடுச்சு. நல்லா பெரிய கடை இருக்குது. நீங்கள் என்ன வச்சுக்கிங்க? எத்தனை ஆடு வச்சுக்கிங்களா?
ஆஹா மாடுதே
ஏன் ஆடு கொஞ்சம் வச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
இந்த கொட்டை மாட்டி
ஆ
ஐ. ஓய். சேவான இருக்கிறதுனால
எதுக்கு அப்படி இருக்கிறீங்க?
கடிச்சு கடிச்சு கீழே வச்சு ஆயிடுச்சு.
ஏய், என்னடா செய்யற உள்ள போய்?
நான் குட்டியை பிடிக்கிறேன்.
ஏய், ரொம்ப கவனி பையன்பா.
ம், போ. உங்கள் பிள்ளை தானே?
ஒரு கடன் தண்ணி ஊறியாண்டதுக்கு இவன் நான் எப்படி பிடிக்கிறது நான் நம்மள? ஏண்டா செருப்பு கடை ஓட்டு நிற்கிறேன், வாடா
ஏ ஓடி ஏ ஏ ஓடி போச்சாம்மா. ஆ ஆ அப்படி போ.
போடுறா, வந்துக்கிறேன்.
அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆ புரியல. போ கேளு, யார் யார் போகிறான்னு கேளு. ஏன்ட்டெல்லாம் எதுவும் சொல்லிக்கிறது இருக்கிற எனக்கு பிரச்சனை.
ஏய் வர்றா.